கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஜெயம் கொடுக்கிறவர். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நாம் ஆராதிக்கும் தேவன் ஜெயம் கொடுக்கிறவர். அவருடைய நீதியின் கரத்தினால் நம்மை தாங்கி நித்தமும் நடத்துகிறவர். அவர்தான் நமக்கு பலனாக இருக்கிறார். எனவே எதற்கும் அஞ்ச வேண்டிய சூழ்நிலை கிடையாது என பார்க்கிறோம். நமக்கு நம்பிக்கைக்குரியவர். அவர் வார்த்தையை அனுப்பி நம்மை சக்திப்படுத்துகிற தேவன். நாம் ஜெயமுடையவராக வாழ்வதற்கு அவருடைய வார்த்தை மாத்திரம் போதுமானதாக உள்ளது. வார்த்தையை கொண்டு நம்மை மகிமைப்படுத்துவார். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதும்போது தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது என்று பார்க்கிறோம். எனவேதான் தாவீது கூறும்போது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது என்று கூறுகிறார். பிரியரே, நாம் உலகில் ஜெயாளியாக வாழ வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தையை நமக்குள் இருந்தாலே போதுமானதாக உள்ளது. தினமும் வேதத்தை வாசித்து தியானித்து இயேசு கிறிஸ்துவினாலே ஜெயமோடு வளர நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆமென். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஒவ்வொரு நிமிடமும் நேரமும் உம்மை துதித்து கொண்டே எங்களுடைய நாட்களை கடத்த உதவி செய்யும். அவனும் சேர அன்புக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.